இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, என்ன மாஸ்டர் மூணு பேர் மூணு நம்பருக்கு மட்டும் வந்து நியூமராலஜி பலன் சொன்னீங்க, எங்கள் சுக்கிரன் உச்சத்தை எங்களுக்கெல்லாம் சொல்லவே இல்லை என்று நண்பர்கள் பல பேர் பதிவிட்டிருந்தார்கள், பல பேர் கேட்கிறார்கள். அந்த வகையில் நண்பர்களை ஒன்றாம் எண் நம்பருக்கு சொல்கின்றேன். சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் இன்றைக்கு வந்து ரத சப்தமி, சூரியனுடைய உக்கரம், அதாவது வந்து குளிர்காலம் மாறி, அதாவது சூரியன் படிப்படியாக உயர்நிலையை தோ தோண்டி உச்சத்தை பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் சூரியனும் உச்சத்தை நோக்கி நகர்கின்றார். அந்த வகையில் சூரியனுடைய அருட்கடாட்சம் பெற்ற ஒன்று, பத்தொம்போது, இருபத்தெட்டு போன்ற நம்பர்களில் பிறந்தவர்கள் பெயர் எண்ணை கூட்டிய ஒன்று வரக்கூடிய நண்பர்கள் இருக்கும். சுக்கிரன் என்ன செய்வார்? கண்டிப்பாக சுக்கிரன் உச்சத்திலிருந்து நன்மையைத்தான் செய்வார். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உச்சமாக ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் வந்து சுக்கிரனும் புதனும் எப்பொழுதுமே கூட வந்து கொண்டே இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது சுக்கிரனுடைய உச்சம் என்பது சூரியனுடைய ஆதிக்கத்தில் பெற்ற நண்பர்களுக்கு கண்டிப்பாக நன்மையைத்தான் செய்யும். ஆபரண சேர்க்கை, வெள்ளி ஆபரண சேர்க்கை, தங்க ஆபரண சேர்க்கை, வெளிநாட்டு யோகங்கள் மற்றும் திருமண யோகங்கள். திருமண யோகங்கள் சில பேருக்கு இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவர்கள், பத்தொன்பதாம் தேதி பிறந்தவர்கள் ராஜகுமாரர்கள் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி அதிர்ஷ்டம் பெற்ற நண்பர்களுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை கைகூடி வரும், தாம்பத்திய வாழ்க்கை கைகூடி வரும், குழந்தை பேறு கைகூடி வரும். இது போன்று பதினாறு வகையான செல்வங்களும் கடாட்சங்களும் பெற்று மிகப்பெரிய உச்சத்தை பெறக்கூடிய ஒரு ஆதிக்கத்தை தான் இந்த ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்த நண்பர்களும் அடைவார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு, மேற்கொண்டு சொல்லிய பலன்கள் எதுவும் தடுமாற்றங்கள் இருந்தால் உங்களுடைய பெயர் எண்ணை நியூமராலஜி படி ஒன்று, பத்தொம்போது, இருபத்தெட்டு போன்ற பெயரில் பிறந்தவர்கள் உங்களுக்கு ராசியான எண் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் எண் மற்றும் நான்காம் எண் போன்ற எண்களில் பெயரை வைத்துக் கொண்டீர்கள் என்றால், மேலும் பத்தொன்பதாம் எண் போன்ற அரசகுமாரன் போன்ற பெயர் வரும் போன்று வருவது. அதேபோல் நாற்பத்தாறு என்பது வந்து அரசகுமாரர் உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கிரீடம் சூட்டப்பட்டவர்கள் அந்த மாதிரி வந்து அதிர்ஷ்டகரமான பெயரை வைத்துக் கொண்டீர்கள். வெற்றி மேல் வெற்றி குவிப்பீர்கள், அதிர்ஷ்டம் நிரம்பியிருக்கும், வாழ்வில் எல்லா வளமும் நிறைந்திருக்கும். ஆகவே இந்த சுக்கிர பயிற்சி உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லிக்கொண்டு உங்களை விடைபெறும் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன், வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.